குடிமைப்பணி தேர்வில் வெற்றி பெற்றுள்ள தாராபுரம் விவசாயியின் மகள் மோகன தீபிகா தன்னம்பிக்கையின் அடையாளமாக ஒளி வீசுகிறார். நடுவண் பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் குடிமைப்பணி தேர்வின் இறுதிநிலை முடிவுகள் நேற்று முன்னால் வெளியிடப்பட்டன. இதில் திருப்பூர் மாவட்டம் வெறுவேடம்பாளையத்தை சேர்ந்த மோகன தீபிகா என்ற மாணவி தேசிய அளவில் 617வது இடத்தை பிடித்து வெற்றி பெற்றுள்ளார். விவசாய குடும்பத்தை சேர்ந்த இவர் தனது சொந்த ஊரில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு வரை பயின்று பின்னர் மேல்நிலை மற்றும் கல்லூரி படிப்புகளை கோவையில் முடித்தார். அரசு தேர்வில் சாதிக்க வேண்டும் என்ற லட்சிய வேட்கையுடன் புறப்பட்ட மோகன தீபிகாவுக்கு தமிழக அரசின் நான் முதல்வன் திட்டம் பெருமளவில் உதவியுள்ளது.
தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் நான் வந்து பயனாளி. அது எனக்கு ஒரு பெரிய பேக்கப், ஃபினான்ஷியல் பேக்கப் சப்போர்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க டெஸ்ட் சீரிஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. மெயின்ஸ் ஃபுல்லாக நான் All India Civil Service Coaching Centre Tamil Nadu கவர்மெண்ட்டோட இதில் படித்தேன். அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அண்டு கடைசியாக இது எல்லாத்தையும் கொடுத்த கடவுளுக்கு ரொம்ப நன்றி.
இதேபோல் கடலூர் மாவட்டம் பத்திரக்கோட்டையை சேர்ந்த சரண்யா என்பவர் குடிமைப்பணி தேர்வில் தேசிய அளவில் 125வது இடத்தை பிடித்து கிராமத்துக்கு பெருமை சேர்த்துள்ளார். அவருக்கு கிராம மக்கள் மாலை அணிவித்தும் வெடி வெடித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். சரண்யாவுக்காக கோவிலில் சிறப்பு ஆராதனைகள் நடத்தப்பட்டன. பெற்றோரின் உந்துதலே தனது வெற்றிக்கு காரணம் என சரண்யா தெரிவித்தார். அனைத்து போட்டித் தேர்வுகளிலும் பெண்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்பதே தனது விருப்பம் எனவும் அவர் கூறினார்.
இன்னும் நிறையா கிராமப்புறத்துல இருந்து மாணவர்களும் இன்னும் நிறைய பெண்களும் இந்த போட்டித் தேர்வுகளை எழுதணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். அது மட்டும் இல்லாம உங்களோட நோக்கம் வந்து தெளிவா இருக்கணும். நோக்கம் வந்து எதுக்காக நம்ம இந்த சர்வீசஸ்க்கு வரோம் அப்படின்னு ஒரு தெளிவா இருந்துச்சுன்னா 2-3 வருஷம் 4 வருஷம் ஆனாலும் நீங்க கன்சிஸ்டண்டா நின்று படிக்க முடியும். அதை நோக்கி வெற்றியை நோக்கி போறதுக்கான ஒரு உந்து சக்தியா அது இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.